நம்ம டவுனை விட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆ சரி வா, நம்ம போய் ஒரு டீ அடிக்கலாம்.
ஆ
ஆ போலீஸ்.
போலீஸா?
ஏய் டேய்,
ஆமாம் போலீஸு.
நீ வா. மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அவங்க இங்கே தான் வராங்க.
நம்மளை பிடிச்சிட்டா?
வாடா.
அண்ணா, நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்?
அதோ அந்த பக்கம் இருக்க கரைக்கு. டே தாமு, இங்கே யாரும் நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்ச நாள் நம்ம இங்கேயே இருக்கலாம்.
ம், இருக்கலாம். இங்கே யாரையுமே காணோம். இதோ அங்கே ஒரு டீ கடை. நம்ம முதல்ல சாப்பிட்லாம், அப்புறம் மற்ற விஷயத்தை பார்க்கலாம். பசியில் குடல்லாம் பின்னுது.
ஓ ஹலோ, யாரும் இல்லையா? ஹலோ, யாரும் இல்லையா?
அண்ணா, சாப்பாடெல்லாம் ரெடியாக தான் இருக்கு. இங்கே என்னாச்சு?
ஒன்று பண்ணலாம், நம்ம இங்கேயே இருக்கலாம். யாராவது வருவாங்க.
வயிறு தீஞ்ச வாசனை அடிக்குது. அண்ணா, அக்கா, பாட்டி, எல்லாரும் என்ன செத்து போயிட்டாங்களா? எவனுக்கும் காது கேட்க மாட்டேங்குது.
ஆ நீ போய் எடுத்து சாப்பிட்றா.
ஐயோ, சொல்லாமல் எடுக்கிறது தப்பு இல்லை.
ஓ போய் எடுத்து சாப்பிட்றா.
இங்கே பாருங்க அக்கா, நாங்கள் இதிலிருந்து 2 வெங்காய போண்டா எடுத்து சாப்பிட போகிறோம். சொல்லிட்டு தான் எடுக்கிறேன், கோச்சிக்காதீங்க. உங்களுக்கு
ஒன்று பண்ணு, போய் ரெண்டு டீ அடி.
நான் டீ அடிக்கவா?
ஐயோ, பர்ஸ் அடிக்கிறது தானே உன் வேலை, ரெண்டு டீ அடிக்க மாட்டியா?
எதுக்கு? இங்கே இருக்க எல்லாரும் வந்து என்ன அடிக்கிறதுக்கா? என்னால் முடியாதுப்பா.
ம் போய் டீ போடுறா.
இங்கே பாருங்கண்ணா, நான் 2 டீ அடிக்க போகிறேன். அப்புறம் சொல்லலைன்னு சொல்லி என்னை குத்த சொல்லக்கூடாது. திருடல மாட்டோம், வந்தீங்கன்னா காசு கொடுத்துருவோம். அப்புறம் யாரும் இல்லைல்ல, 2 டீ தானே?
டேய் போடுறா. டேய்
அண்ணா, டீல காஃபி தூளா போடணும். அண்ணா, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒருத்தனையும் காணோம். இங்க இருக்க பழக்கம் ரொம்ப நல்லா இருக்கு. பசிக்கிறவன் எதை வேணா எடுத்து சாப்பிட்டுக்கலாம், டீ போட்டு குடிக்கலாம், காசும் கொடுக்க வேண்டாம்.
நீ சொல்றது சரிதான். இங்க எவனையுமே காணுமே. எந்த ஊர்லடா இருக்கோம்?
இது கோதாபுரம். நம்மளோட வரலாற்றிலேயே இப்படி ஒரு கிராமத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. ஏன்னா இங்க தர்மமும் நீதியும் நிம்மதியும் தீர்ப்புகளும் எல்லாம் களத்துல தான் முடிவெடுக்கப்படும். இந்த கிராமம் முன்ன மாலிபுரமா இருந்தது, இப்போ கோதாபுரம்னு அழைக்கப்படுது. இந்த கிராமத்துல வெற்றி எப்பவுமே மார்த்தாண்டம் பக்கம்தான் இருந்துச்சு. அவன் இந்த கோதாபுரத்தையே சொந்தமாக்குனவன், கிராமத்தோட அதிகாரத்தை கைப்பற்றினவன். கிராமத்துக்கும் டவுனுக்கும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு படகு தான் இருக்கணும்னு மார்த்தாண்டத்தோட சட்டம். ஒருத்தன் சாகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் டவுன்ல இருக்கிற ஒரு சர்ச்சுக்கு கோழியை நேர்ந்து விடுறது வழக்கம். இப்படி இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் மதத்தோட கட்டுப்பாடுகளை இப்படி பொருள்படுத்தாம இருக்கிறதும் உண்டு. ஆனா மார்த்தாண்டத்தை எதிர்க்க எந்த ஆம்பளையும் நினைக்காத இந்த ஊருக்கு ஒரு பொண்ணு வந்தா, யசோதா. அவ வாழ்க்கையை கெடுத்த அந்த மார்த்தாண்டனை அவ கடுமையா சபிச்சா. ஆனா அதனாலலாம் அந்த மார்த்தாண்டத்தோட சந்தோஷம் குறையல. அந்த ஆளு தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கான். கோதாபுரத்துல கேட்க ஆளே இல்லை. இப்ப இந்த களத்துல சோதிக்கப்படுவது என்ன, யாருக்கு, எதுக்கு, பார்க்கலாம்.
இந்த ஊரோட வழக்கப்படி இங்க நடந்து முடிஞ்ச இந்த போட்டியில இந்த ஊரோட மானத்துக்காக மாளிகை மார்த்தாண்டத்தோட ஆளு மலையூர்காரனோட ஆளை தோக்கடிச்சிட்டான்னு நான் தெரிவிக்கிறேன். அதனால வழக்கம் போல இப்பவும் நம்ம கோதாபுரமும் அப்புறம் புதுசா போர்ட் சர்வீஸை நடத்துறதுக்கான உரிமையும் நம்ம ஊர் மாளிகை மார்த்தாண்டத்துக்கு கொடுக்கப்படுது.
இப்ப என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
மரியாதை.
சரி சரி, நடங்க.
ஊருக்கு பொது சேவை எல்லாம் பண்ணிடலாம், ஆனா போட்டு சர்வீஸ் எப்படி பண்றாருன்னு பார்ப்போம். பக்கத்து ஊர்ல இருக்கிறது யசோதாமாவோட இடம், அவங்க சம்மதிக்கணும்ல.
சம்மதிப்பாடா, இந்த மார்த்தாண்ட சம்மதிக்க வைப்பேன். சில வருஷத்துக்கு முன்னாடி இதே கோதாபுரத்துல இந்த மாளிகைபுரத்து மார்த்தாண்ட அவ தங்கி இருந்த வீடும் அதை சுத்தி இருக்கிற இடமும் அவளை கல்யாணம் பண்ணவன் எனக்கு எழுதி கொடுத்துட்டான். அவன் கையெழுத்து போட்ட பத்திரம் என்கிட்ட இருக்கு.
பத்திர விஷயத்தெல்லாம் பேச வேண்டாம், அது எங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊர்ல போட்டு சர்வீஸ் ஆரம்பிச்சா அதை தடுக்க ஆள் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆஹா, அதையும் நம்ம பார்க்கலாம்.
ஆ ஆ.
டேய் பூனை கண்ணு கண்ணப்பா,
யா போலோ சாப். ஏய் தள்ளி போடா.
டேய் இந்த மார்த்தாண்டத்தை தடுக்க போறாங்களாம், அத நம்ம பார்க்கணும்ல. டேய் கண்ணப்பா, இப்பவே அவளையும் அவ பொண்ணையும் அக்கறையில விடு, யார் தடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
டே தாமு, யாரோ வராங்க பாரு, அவங்ககிட்ட கேட்கலாமா?
பார்த்தா அரக்க இருக்க மாதிரி இருக்கான்.
ஏன்பா கொஞ்சம் நில்லு.
நின்று பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, வேணும்னா என் பின்னாடி வாங்க. நீங்க எங்கேருந்து வரீங்க?
டவுன்ல இருந்து.
ஆ, டவுன்காரனா? அப்படின்னா என் பின்னாடி வாங்க வாங்க.
யாருடா என்ன விரட்ட பாக்குறது? ஆம்பளையா இருந்தா என் முன்னாடி வாடா. ஏய் விடுடி, இது என்னோட நிலம், நான் இந்த நிலத்தை விட்டு போக மாட்டேன். நீ போய் அவன்கிட்ட சொல்லுடா, அந்த விளங்காத மாத்தாண்டங்கிட்ட. ஏய் விடுடி, அங்கே நில்லு.
போய் புடிச்சிட்டு வாங்கடா அவளை.
ஒரு அடி எடுத்து வச்ச வெட்டிடுவேன்.
உன்னை விட பெரிய பெரிய பொம்பளை ரவுடிகளை எல்லாம் ஒரே ராத்திரில ஓட விட்டவன் தான் இந்த கண்ணப்ப.
நீ யாரா இருந்தாலும் சரி, இந்த வாசலை தாண்டி காலை வச்சா வெட்டிடுவேன்.
ஏய் கத்திய கீழே போடுறீ.
விடு விடு
ஏய் கத்திய கீழே போடுன்னு சொல்றேன்.
விடு விடு விடுன்னு சொல்றல, விடு விடு.
ஏய் போடு, கீழே போடு.
டவுன்காரங்க வந்துட்டாங்க, டவுன்காரங்க வந்துட்டாங்க. அக்கா, உங்களை பார்க்க டவுன்லேருந்து வந்திருக்காங்க.
இது அந்த அக்கா இல்ல? அன்னைக்கு கோயில வச்சு பார்த்தோமே, கோழி அக்கா. ஐயோ அன்னைக்கு பார்த்தோமே அவங்க தான்.
டேய் தங்கமே, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, என்னை காப்பாத்து. இவன் என்னோட பையன், டவுன்ல இருந்து வந்திருக்கான். டேய் போடா.
நாங்க டவுன்ல இருந்து
இவ்வளவு நாளா டவுன்ல இருந்த என்னோட பையன். நான் சொன்னப்ப நீங்க யாருமே நம்பல இல்ல, இப்ப நம்புறீங்கல்ல? என்ன காப்பாத்து. என்னையும் என் பொண்ணையும் கொல்ல வந்திருக்கான் துரோகி, என்ன காப்பாத்து.
இங்க இருந்து ஓடிடலாமா?
பாவண்ணா,
இவன் தான் டவுன்காரனா? இந்த பூனை கண்ணு கண்ணப்பனை எதுக்க இப்படி வந்தா போதுமா? ஒரு வீர படைய கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பயந்தாங்கோலி பசங்க.
ரெண்டு போட்டா என்ன? ம்,
கையை நீட்டுற வேலை வச்சுக்காத. ஏண்டா பொறுக்கி பிச்சைக்கார பசங்களா, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, அடிச்சா திருப்பி அடிப்பேன். இது ஆம்பளைங்களுக்குள்ள நடக்கிற சண்டை. வாடா வாடா, தைரியம் இருந்தா வாடா வாடா, நம்ம களத்துல பார்க்கலாம்.
என்னடா எல்லாம் பாக்குறீங்க? இந்த சாட்சி போதாதா? போய் சொல்லுங்கடா அந்த மார்த்தாண்டங்கிட்ட என் பையன் வந்துட்டான்னு. வாப்பா, நீ வாடா.
உங்களுக்கு என்ன பைத்தியமாமா? டவுன்ல இருந்து எவனோ ஒருத்தன் வந்திருக்கான், அவனை வீட்டுல தங்க வைக்கணும்னு சொல்றீங்க. அம்மா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. தேவையில்லாத பிரச்சனை நீங்களே தலையில போட்டுக்காதீங்கம்மா.
இல்லம்மா, நான் அவங்கள அனுப்ப மாட்டேன். நான் இழந்த இடத்த திரும்ப வாங்கறதுக்கு கடவுளா அனுப்புன ஆயுதம் தான் அவன். இவ்வளோ நாளா நான் பட்ட கஷ்டத்தை அவனுக்கு புரிய வைக்கணும், அந்த மார்த்தாண்டனுக்கு. இந்தாப்பா மோருக்குடி. சர்ச்சில் உங்களை பார்த்தப்போ உங்களால இவ்வளோ பெரிய உதவி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நாங்களும் எதிர்பார்க்கல.
இவ்வளோ நாளா இல்லாத என் பையன் வருவான் வருவான்னு நான் அந்த மார்த்தாண்டனை ஏமாத்திக்கிட்டு இருந்தேன். சரியான நேரத்துக்கு மட்டும் நீங்க வரலைன்னா ஈஸ்வரா, நானும் என் பொண்ணும் இந்த கிராமத்தை விட்டு போயிருப்போம்.
நாங்களும் இந்த கிராமத்தை சுத்தி பார்க்கலாம் தான் வந்தோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நீங்களும் இந்த கிராமத்துல தான் இருக்கீங்கன்னு. சரி, அப்படியே ஒரு 2-3 நாள் உங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு போகலான்னு யோசிச்சோம். எங்களை தான் இங்க யாருக்குமே தெரியாது இல்லைண்ணே? இல்ல, நான் சொல்ல வர்றது இங்க இருக்க மக்களுக்கு எங்களை பத்தி தெரியாது, அதனால யாருக்கும் எங்களை பத்தி தெரியாதுன்னு.
2-3 நாளைக்கு இல்ல, கொஞ்ச நாளைக்கு நான் உங்களை இங்கேருந்து விட போறதே இல்ல.
இல்லை, நாங்கள் சீக்கிரம் கிளம்பணும்.
இவ்வளோ தூரம் வந்துட்டு சீக்கிரமா கிளம்பணும்னா எப்படி? எது சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். 2 நாளாச்சும் நீங்க டவுன்கார மாதிரி இங்க தங்கணும், தங்கி தான் ஆகணும்.
அதுக்கு என்ன?
ஹலோ, என்ன நினச்சிட்டு இருக்கலான்னு சொல்கிற? டேய், இந்த கிராமம் சரியில்லை. எப்பவுமே பகையும் பிடிவாதமாக இருக்க ஆளுங்களா இருக்காங்க. கொல்ல கூட தயங்க மாட்டானுங்க. நம்ம இங்கேருந்து ஓடிடலாம்
ஓடலாமா? எங்க ஓடுறது?
எங்கேயாச்சும். ஆனால் எங்கன்னு தெரில.
அண்ணா, எங்க போனாலும் அவங்க நம்மளை பிடிச்சிருவாங்க. ஜெயிலில் கிடந்து போலீஸ்ட்ட அடி வாங்குறதுக்கு பதிலாக இங்கே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா என்ன? இல்லை, யோசிச்சு பாருங்க.
என்னடா அங்க பதுங்கி நிக்கிற? ரொம்ப பயந்து போய் பாக்குற? ஓ, நீ தோத்து போய் வந்திருக்கியா? பூனை கண்ணு கண்ணப்பாங்கிற வீரசிங்கம் எங்க இருந்தோ வந்த ஒரு டவுன்கார பையகிட்ட தோத்து பயந்து ஓடிட்டான்.
யாரு சொன்னாங்க நான் ஓடிட்டேன்னு? எல்லாரும் ஓடினாங்க, நானும் ஓடிட்டேன். அது எல்லாரும் எப்பவும் பண்றது தானே. எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சதுன்னா
நீ புடுங்குவ. ஏ, உண்மையை சொல்ற, உன் ஒரிஜினல் பேர் என்ன சொல்லு?
உஸ்மான். உஸ்மான் கோயா.
பாம்பேல உனக்கு என்னடா வேலை?
பியூட்டிஷியன்.
அப்படின்னா
தமிழ்ல முடி வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க.
டேய், ஒரே ஒரு வேஷ்டி, அதை மட்டும் இடுப்புல கட்டிக்கிட்டு 18 வயசுல இந்த மார்த்தாண்ட இந்த கோதாபுரத்துக்கு வந்தேன். ரொம்பவே அலைஞ்சிருக்கேன். ஆனா ஒரு வாட்டி கூட பயந்ததில்லை. அன்னைக்கு நான் பயந்திருந்தேன்னா நீ பாக்குற எதுவும் எனக்கு இருக்காது. இன்னைக்கு எனக்கு பணம் இருக்கு, பதவி இருக்கு, அந்தஸ்து இருக்கு, மரியாதை இருக்கு. புரியுதா? யோ மாதவா, அவனுங்க உண்மையிலேயே டவுன்காரங்க தானே?
அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அவங்க ரெண்டு பேரும் தங்குறது சாப்பிடுறது எல்லாமே யசோதாம்மா வீட்டுல தான்.
டேய், நீ வேலைக்கு போலியா?
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, இதுல வேலை வேறயா?
டவுன்காரன் மார்த்தாண்டனை கொன்னுடுவானா?
கொன்னுடுவான் தான் நினைக்கிறேன். படுத்த படுக்கையா இருக்க என் அப்பா கிட்ட சாவத்துக்கு முன்னாடி மார்த்தாண்ட செத்துட்டான்னு நான் சொல்லணும். உன் அப்பாவுக்கு மட்டும் இல்லடா, இங்க நிறைய பேர் அதுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
டவுன்காரன் மார்த்தாண்டத்தை கொன்றுவானா? இதுக்கு முன்னாடி அந்த ராஜுவும் அதே தான் சொன்னான்.
ஆத்தங்கரையில வச்சு மார்த்தாண்டத்தை எதிர்த்து பேசினதுனால தானே இவன் இப்ப ரெண்டு கால் இல்லாம சும்மா சுத்திக்கிட்டு இருக்கான். இந்த தடவை டவுன்காரன் கண்டிப்பா மார்த்தாண்டனை கொன்னுடுவான். என்ன ஆனாலும் நம்ம டவுன்காரன் கூட தான் இருக்கணும். ஆ,
ஏய், அவங்க வராங்க.
ஆ, என்ன இந்த பக்கம்?
ஏய் வந்துட்டாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னைக்கு கொல்லுவீங்க?
ஆ, யார?
இல்ல, மார்த்தாண்டனை எப்ப கொல்லுவீங்க?
நாங்க அதை பார்க்கறதுக்கு காத்திருக்கோம். நாங்க எல்லாரும் அதுக்கு தான் காத்திருக்கோம். இங்க இருக்கவங்களால அது முடியல.
எப்ப கொல்லுவீங்க?
ம், வரட்டும், ஒரு நாள் வரும்.
ஆ ஆ அதான் அதான், இப்போ எல்லாரும் கிளம்புங்க. உடனே உங்களுக்காக நாங்கள் மார்த்தாண்டத்தை கொண்டுடுறோம். அண்ணே, நம்ம அந்த பாடியை வெட்டி பேக் பண்ணி சூட்கேஸில் வச்சிடலாமா?
மேட்டூர்ல கொடுத்த தேங்காய் 1400.
எவ்வளவு?
டே, 1400.
ஓஹோ, 1400.
அம்மா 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 அம்மா, நில்லு, கொஞ்சம் நில்லு, இந்த அப்பா வரேன்.
எங்கம்மா கண்ணு கிளம்பிட்ட?
காலேஜ்க்கு.
எங்க? கொஞ்சம் இந்த பக்கம் திரும்ப. ஆ ஆ ஆ இந்த பக்கம் திரும்ப.
என்னப்பா நல்லா இல்லையா?
இல்ல இல்ல, சூப்பரா இருக்கு. ஆனா இதை போட்டுக்கிட்டு நீ காலேஜுக்கு போக வேண்டாம்.
இதுல என்னப்பா பிரச்சனை?
இதுலயும் பிரச்சனை இல்லை, பாக்குறவனுக்கு பிரச்சனை இருக்காது. நீ இதை போட்டுக்கிட்டு தான் வெளியே போறேன்னா இங்க பொறுக்கி பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால என் செல்ல பொண்ணு வீட்டுக்குள்ள போய் நல்லா அடக்க ஒடுக்கமா இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு போனா போதும். போ, உள்ள போ. அடியே மூங்கில் பாலத்துக்காரி.